வணக்கம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நானும் என்னுடைய தந்தையார் அவர்களும் எங்களுடைய சொந்த கிராமமான மேலப்பட்டு கிராமம் செய்யாறு பகுதியில் இருக்கிறது, அதை பற்றி பேசலாம்னு வந்திருக்கோம்.
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்டு, செய்யாறு தாலுக்கா, கிராமம் வந்து அசரம் போஸ்ட் வந்து அசரம் ஆஹா Ramakrishnapuram post.
ஆ ஆ அசனமாப்பேட்டை Ramakrishna post post
Ramakrishnapuram post, மேலப்பட்டு கிராமம்.
மேலப்பட்டு கிராமம். இவ்வளவும் போட்டாதான் அந்த கிராமத்துக்கு அப்பெல்லாம் லெட்டர் போய் சேரும்.
போகிறோம்.
ஆமா, கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு தான். அந்த பக்கம் ஒரு ம்
ஒரே தெருவு. நான் படிக்கும்போது பன்னெண்டு வீடு. நான் படிக்கும்போது பன்னெண்டு வீடு, எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கும்போது. அதுக்கப்புறம் அப்படியே தான் இருந்தோம். அப்புறம் இல்லை, அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் பக்கத்தில் தான் மூணு கிலோமீட்டர் நடக்கணும்.
ஆமா
ஏன்னா அப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் அந்த கொஞ்சம் தூரம் தூரத்தில் இருக்கும். நான் போக வேண்டிய எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து பெருங்கட்டூர்.
ஆமா
அது மூணு கிலோமீட்டர். காலையில் மூணு கிலோமீட்டர் நடக்கணும் ஒன்றாம் கிளாஸுக்கு. சாயங்காலம் மூணு கிலோமீட்டர் நடக்கணும். இதுதான் நான் என்னுடைய பிகினிங், ஆரம்பம்.
ஆமா ஆமா.
எங்கள் என்னோட நாலு பசங்க வருவாங்க. மழை காலத்தில் வெள்ளம் போவோம். பெரிய காவா ஒன்று பெருசாக போவோம். நாங்கள் பைய வச்சுக்கிட்டு சாப்பாடு பையும் புஸ்தக புஸ்தகம் ஒன்றும் இருக்காது, சும்மா வச்சுக்குவோம். வந்து பேசுவோம். அங்கே போய் நிற்போம். அந்த தண்ணி நிறைய போவோம். ஒரு இடத்துல நிற்போம். அங்கே ஏறு ஓட்டிகிட்டு இருப்பாங்க, ஏன்னா கிராமத்து ஜனங்க. நாங்கள் நிற்கிறது பார்த்துட்டே அந்த பசங்களை தூக்கி அந்த பக்கம் விட்றா அப்படின்னுவார் அங்கே இருக்கிறவங்க. என்னை தூக்கி என்னையும் என்னோட வர பசங்களையும் கூப்பிட்டு தூக்கி இந்த பக்கம் விடுவாங்க. விட்டால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஸ்கூலுக்கு போவோம் நேராக. அதே மாதிரி போயிட்டு சாயந்தரம் வரும்போது இங்கே நிற்போம், தயங்கி தயங்கி நிற்போம். அங்கே அங்கே ஏறு கீறு ஓட்டுறாங்க இல்லையா, அந்த பக்கத்தில் கே கேணியாண்டு வருவாங்க. ஏ அந்த பசங்களை தூக்கி இந்த பக்கம் விட்றா அப்படின்னுவாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்லையா பசங்களை போச்சா வெள்ளம் வருது என்ன அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவங்க பாட்டு அனுப்பிச்சிட்டு விட்ருவாங்க. நாங்களாம் தான் போயிட்டு படித்தோம். அது படிச்சுட்டு அங்கேருந்து ஹைஸ்கூல் செய்யாறு, செய்யாறில் ஹைஸ்கூல் படித்தோம். அப்போல்லாம் போர்டு ஹைஸ்கூல், ஒரு தாலுக்காவுக்கு ஒரு ஹைஸ்கூல் தான் நாங்கள் படிக்கும்போது. அப்போ ஒன்றும் கிடையாது. எலிமெண்ட்ரி ஸ்கூல் மட்டும் அங்கங்கே இருக்கும்.
இப்போ
இப்போ வந்து ஊருக்கு ஊருக்கு ஹைஸ்கூல் தானே.
High school.
அது காமராஜர் பீரியட் வந்தது, ஊருக்கு ஊருக்கு ஹைஸ்கூலாக வந்தது.
ம்
அப்படியே அதில் இருந்து பற்றி படிச்சுக்கிட்டு வரோம். அப்புறம் வேறு நீ அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க, அப்பப்போ கூட்டி போவேன் இங்கேருந்து.
ஆமா. அதுக்கப்புறம் நாங்க போகும்போது எங்களுக்கு அடிக்கடி கூட்டிட்டு போவாங்க கிராமத்துக்கு. கல்யாணத்துக்கு போயிடுவோம். ஊர்ல வந்து நிறைய எங்க பெரிய குடும்பம், நிறைய எ- எங்களுக்கு பெரியப்பாங்க, அப்பாவுடைய கூட பிறந்த அண்ணன்கள் அக்காலாம் இருக்காங்க. அதனால பெரிய குடும்பம், நிறைய கல்யாணங்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்கும். எங்க அண்ணா அக்காங்களுக்கு கல்யாணம் நடக்கும் போதெல்லாம் ரெண்டு நாள் முன்னாடியே கசின் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்க்கு நடக்கும் போதெல்லாம் முன்னாடியே போயிடுவோம்.
இப்போ கசின்ஸ்
அப்பா வந்து ஒரு கல்யாணம் கூட தனியா அவர் மட்டும் போயெல்லாம் அட்டன் பண்ண மாட்டாரு. அம்மா, அப்பா, நான், தம்பி விஷ்ணு பிரசாத், நாங்கள் நாலு பேர் தான் எல்லா திருமணங்களுக்கும் போவோம். ரெண்டு நாள் முன்னாடியே போயிடுவோம். போயிட்டு கார் எடுத்துட்டு போயிடுவாங்க அப்பா. சென்னையில் கிளம்புனாங்கன்னா அந்த பூந்தமல்லி வழியாக தானேப்பா போவோம். அ- பூந்தமல்லி வழியாக தான் போவோம்.
பூந்தமல்லி
அப்போ அதுதான் வ- வழி.
பூந்தமல்லி வழியாக போய் காஞ்சிபுரம் வழியாக போய் போவோம்.
காஞ்சிபுரம் வழியாக போவோம். ஃபியட்டு, அம்பாசிடர், பிரீமியர், பத்மினி இந்த மாதிரி வண்டி தான்.
போய்
அதில் தான் போவாங்க. அப்பா ஓட்டுவார்.
அப்போ அந்த வண்டி தானே எல்லாம் ஃபியட்டு அம்பாசிடர் தானே அந்த காலத்தில்.
ம். ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்த பிறகு தானே எல்லா காரும் வந்துடுச்சு.
வந்துடுச்சு. அந்த வண்டியில தான் போவோம். முன்னாடி அப்பா ஓட்டுவாரு, அம்மா உட்காந்துருப்பாங்க, நான் பின்னாடி உட்காந்துருப்பேன். வழியில வந்து உட்லண்ட்ஸ், இப்போ செம்மொழி பூங்கா சென்னையில இருக்குது, அந்த இடத்துல தான் டிரைவின் உட்லண்ட்ஸ் இருக்கும். அங்கே தான் போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு, ஆனால் எனக்கு மட்டும் சாப்பாடே வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா நான் கார்ல ஏறி உக்காந்து அரை மணி நேரத்தில் மோஷன் சிக்னஸ் வந்துடும், வாந்தி எடுத்துக்கிட்டே வருவேன்.
வாந்தி எடு வாந்தி வாந்தி
அதனால எனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சும்மா கையில் எலுமிச்சை பழம், டவல் தான் இருக்கும். அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு ஊருக்கு வந்து சேருவோம். ஊருக்கு அதான் காஞ்சிபுரம் வழியாக போயிடுவோம். பூந்தமல்லி காஞ்சிபுரம் தாண்டி நான் எப்படா ஊர் வருது பார்த்துட்டே இருப்பேன். வழியில் வெம்பாக்கம் வரும், ஐயங்கார் குளம் இதெல்லாம் வரும்.
வெம்பாக்கம் ஐயோ
அதுக்கப்புறம் எப்படா பெருங்கட்டூர் வரும். பெருங்கட்டூர் தான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஊர். அந்த பெருங்கட்டூர் பார்த்தப்ப தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அப்பாடா இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நம்ம ஊர் வந்துடும். எனக்கு ஒரே மயக்கமாக இருக்கும்.
பெருங்கட்டூர் தான் நான் படித்தது, எலிமெண்ட்ரி ஸ்கூல்.
ஆமாம். அந்த ஊர் வந்த உடனே உடனே எங்கள் கிராமம் வந்துடும், மேலப்பட்டு வந்துடும். போன உடனே வீட்டுக்கு முன்னாடிலாம் வண்டியை நிறுத்த மாட்டாங்க. சைடில் புழக்கடைன்னு சொல்லுவாங்க, அதை பேக்கடைன்னு சொல்லுவோம். அப்போ புழக்கடையை தான் பேக்கடை பேக்கடைன்னுவாங்க. அங்கே போய் வண்டியை நிறுத்தின உடனேயே கையில் பக்கெட்டில் தண்ணியோட எல்லாம் வாளி வாளியாக தண்ணி வச்சுட்டு நிற்பாங்க எங்கள் அண்ணன்லாம். நான் இறங்கினோடனே அந்த காரை கழுவுறது தான் முதல்ல வேலையே. அவ்வளோ மோசமாக இருக்கும். ஆனால் நினச்சே பார்க்கல இன்னைக்கு இன்னைக்கு அப் அந்த ஒரு கார் ஊர்லேருந்து இங்கேருந்து பார்த்து எவ்வளோ நேரம் ஆகும் நமக்கு? ரெண்டு மணி நேரம் ஆகுமா?
மூணு மணி நேரம் ஆகிடும்.
ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கே அப்படி எடுத்துகிட்டு போவேன். இப்போ நான் வெறும் காரில் தான் போயிட்டுருக்கேன். எந்த ஊருக்கு போனாலும் இன்னைக்கு என்னுடைய பயணங்கள்லாம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊருக்கும் காரில் தான் போகிறேன். ஆனால் அப்போல்லாம் அப்படி மாதிரிலாம் உடம்பு இருந்தால் இப்போ எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. வாழ்க்கையே காரில் தான் ஓடுது எனக்கு. ஆனால் ம்
போய் நிறுத்தின உடனே எல்லாம் நம்மெல்லாம் புறப்படுவாங்க வெளியே விளையாடுறதுக்கு.
ஆமா, போனவுடனே தெரியாது.
அதில் அதில் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் இருக்குமில்ல, அவங்கள விட விளையாட போகிற போட்டுருவாங்க இவங்க.
ஆமா ஆமா
இங்கே வெளியே சுற்றிட்டு அப்புறம் சாப்பாட்டுக்கு போய் கூப்பிட்டு வருவாங்க.
ஆமா ஆமா. போனவுடனே கிளம்பிடுவோம். யாருமே வீட்டிலலாம் இருக்க மாட்டோம். ஏரி இருக்கும், ஏரியில விளையாடுவாங்க. ஏரியில டவல் குட்டன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலர்ல காங்கிரஸ் டவல் தான் அப்போல்லாம் எல்லா வீட்லயும் இருக்கும் இல்லப்பா? காங்கிரஸ் டவல் அதான் இருக்கும், குட்டன்னு சொல்லுவாங்க.
ஆ
அது டவல். அந்த டவலை வந்து ஏரியில போட்டோம்னா அதுல மீன்லாம் வரும், பிடிப்பாங்க. அப்படியே எடுத்து பிடிச்சி ஏரிக்கரையில விளையாடிட்டு இருப்போம்.
சும்மா தமாஷ் தமாஷ் இருப்பு.
தமாஷா விட வெடி பசங்கள்லாம் விளையாடிட்டு பிடிப்பாங்க. அப்புறம் காலையான எங்கள் பாட்டி வந்து மட் ரெட்டை மாட்டு வண்டி இருக்கும், ஒத்த மாட்டு வண்டி இருக்கும். அதில் தான் கூட்டிகிட்டு போவாங்க எங்களை. ரைஸ் மில் இருந்தது பக்கத்தில், ரெண்டு இருந்தது, ரெண்டு ரைஸ் மில்லு, ஒரு ரைஸ் ரெண்டு ரைஸ் மில், ரெண்டு ரைஸ் மில்க்கும்
ரெண்டு ரைஸ் மில், ஒன்று பெ ஒன்று பெருங்கட்டூர், ஒன்று நம்ம ஊர் பக்கத்தில்.
நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்கும். அதில் காலையில் பாட்டி ஏறி உட்காந்தாங்கன்னா நாங்கள்லாம் அதில் ஏறி உட்காந்துக்குவோம். பாட்டி தான் ஓட்டுவாங்க, மாணிக்கம் பாட்டி ஓட்டிட்டு
ஓட்ட தேவை ஏ பூட்டிட்டு அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
அது பாட்டுன்னு போயின்னு இருக்கும் மாடு ஓ ஆமாம், நாங்களாம் ஏறிட்டு ரைஸ் மில்லுக்கு போயிட்டு ஆமாம், அங்கே வேலையெல்லாம் ஏதாவது நிறைய அதெல்லாம் பண்ணிட்டு மிஷின்லாம் அரைச்சி அரைச்சி முடிச்சோடனே அவங்களோட திருப்பி வந்துடுவோம்.
அங்கே இறக்கி யாரா இறக்கி விட்றோம். அவங்க வசூல் பண்ணிவிட்டு சாயந்தரம் பண்ணி
நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. பொங்கலும் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க.
பொங்கல்
அப்பா பொங்கலுக்கு நாங்கள் கிளம்பும் போதே, இங்கே கிளம்பும் பொழுதே இங்கே கொத்தவால் சாவடியில் போய் நிறைய காய்கறிகள், அப்புறம் பச்சை பட்டாணிலாம் கிராமத்தில் கிடைக்காது, மற்றதெல்லாம் கிடைக்கும். கத்திரிக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய்லாம் கிடைக்காத காய்கறிகள்லாம் இங்கே கொத்தவால் சாவடியில் வாங்கிட்டு போவாங்க. காலிஃப்ளவர்லாம் ஊரில் கிடைக்காது சொல்லிட்டு இங்கே சென்னையில் வாங்கிட்டு அப்பளம், ஊறுகாய், அந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் கிராமத்தில் கிடைக்காதோ அதெல்லாம் சென்னையிலே எங்கள் அம்மாவும் அப்பாவும் முதலே வாங்கிடுவாங்க. திருவல்லிக்கேணியில் இருந்ததுனால அங்கே அந்த பெரிய தெரு பிக் ஸ்ட்ரீட்னு இருக்கும், அங்கே நெய் அதெல்லாம் கிடைக்கும்
நான் சொல்லலைன்னா கூட உங்கள் அம்மா வாங்கிடுவாங்க போய், அது வாங்கு இது வாங்கு அங்கே கிடைக்காது அப்படின்னுவாங்க உங்கள் அம்மா.
அப்படின்னு. அப்பளம் வத்தெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு அது பொங்கல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய பெரிய பானை வச்சு நான் வீட்டுக்கு நடுவில் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஊரு முதல்ல தான் இப்போதான் ரெண்டு மூணு கோயில் இருக்குது. பிள்ளையார் கோயில் அது அப்பா கட்டினது. முதல்லலாம் வந்து ஒரே திரௌபதி அம்மன் கோயில் மட்டும்தான் இருக்கும்.
அது கோயில் கிடையாது, சும்மா ஒரு சிலை இருக்கும் அவ்வளோ.
ஆமாம், சிலை இருக்கும், அங்கே பூஜை பண்ணுவாங்க. அங்கேருந்தே எல்லாம் க ம்
கோயிலே கிடையாது எங்கள் ஊரில். எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு தான் அப்புறம் கட்டினது
ஆமாம், கோயில்லாம் இருந்தது. ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கும் முன்னாடியா எடுத்த உடனே ஸ்கூல் எதிர்க்க ஒரு குட்டி பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கும்.
அது. அப்புறம் அது அப்புறம் ஆமாம்
அப்புறம் பக்கத்தில் கை பம்ப் இருக்கும். அந்த கை பம்பில் தான் எல்லாரும் தண்ணியெல்லாம் அடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது வீட்டு இதெல்லாம் கிணறு அது இது எல்லார் வீட்லேயும் எல்லாமே இருக்கும். நல்லா இருக்கும்.
சரி
வெயில்லாம் ரொம்பலாம் இருக்காது. இப்போ மாதிரிலாம் அப்படியே கொடும் வெயில்லாம் கிடையாது. எல்லா நேரமும் ஆ நல்லா இருக்கும்.
இருக்கும். மரம் சுற்றி நிறைய இருக்கும், அதனால் மரம் குறையா வெயில் தெரியாது.
ஆமாம், எல்லா ஆனால் ரொம்ப பசுமையாக பச்சையாக இருக்கும். நல்ல ஞாபகம் இருக்குது. பெரிய காஞ்சி போயெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. எப்போ போனாலும் விவசாயம் நடந்துட்டு தானேப்பா இருக்கும். எல்லாமே விவசாயம் நடந்துட்டு இருக்கும்.
எல்லாம் கிணறு கிணறு வச்சு தண்ணி தண்ணி
கிணறுலாம் வச்சு நல்ல விவசாயம் நல்லா பச்சை பசேல் நடந்துட்டு இருக்கும். இப்பயும் இருக்கு அப்படிதான் நினைக்கிறேன்.
அதில் எங்கள் அப்பா ரொம்ப பெரிய இது விவசாயி, ரொம்ப அதில் மைன்யூட்டாக பார்ப்பார் எல்லாத்தையும்.
ஆமாம், எல்லாம் விவசாயம்லாம் நல்லா. ஆமா ஆமா.
அவரே போவார். யாரும் வரலன்னா கூட டே எழுதுங்கடா.
ஆமா.
அவர் அப்போ அவர் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இவங்களும் எல்லோரும் போவாங்க.
ஆமா.
அந்த மாதிரிலாம் பயிர் நடக்கும்.
அப்புறம் செய்யார் காலேஜில் ஸ்கூல்லலாம் படிச்சுட்டு இருப்பாங்க எங்கள் அக்கா, அங்கே எங்கள் அண்ணனுங்கெல்லாம் நிறைய படித்தாங்க. அக்காலாம் படித்து கல்யாணம் ஆகி போயிடுவாங்க. ஆனால் ஆமாம், கசின்ஸ் அண்ணன், எங்கள் அண்ணன் பசங்க.
எல்லாம் கசின்ஸ், எங்கள் அண்ணன் பசங்க.
நாங்கள் வரோன்னு தெரிஞ்சால் எல்லாருமே காலேஜ் ஹாஸ்டல்லேருந்து ரெண்டு மூணு பேர் வந்துடுவாங்க. இல்லைன்னா கல்யாணம் ஆகிட்டு போன அக்காங்கெல்லாம் வந்திருக்காங்க, சித்தப்பா வந்திருக்காரு, சித்தியை வந்திருக்காங்க, சௌமியா த தம்பி விஷ்ணுலாம் வந்திருக்காங்கன்னு எல்லாரும் வந்துருவாங்க.
போங்க,
வந்து எல்லாம் அப்பயும் ஒன்றா தான் இருப்போம். எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் தான், நான் கல்யாணம் ஆன அப்புறம் தான் அங்கே போகிறது எனக்கு கம்மியாயிடுச்சு. இல்லைன்னா வருஷா வருஷம் குறைஞ்சது மூணு நாலு ட்ரிப்பு கிராமத்தில் தான். ஆனால் அப்பா வந்து ஸ்பெஷல் சலுகைலாம் கிடையாது. சென்னையில் நாங்கள் ஏசியில் இருந்தாலும் சரி, ஃபேனில் இருந்தாலும் சரி, கிராமத்துக்கு போனால் அதில் என்ன இருக்கோ அங்கே தான் இருக்கணும். அந்த ரூம் முன்னாடி ஒரு ப நிறைய ரெண்டு மூணு வீடு இருக்கும், பக்கத்து பக்கத்து வீடு வாங்கிட்டு இருந்தாங்க. மெயின் வீட்டில் தான் பாட்டி தாத்தா இருப்பாங்க. அந்த முதல் வீட்டில். அந்த வீட்டில் ஒரு பக்கம் எதிர்க்கே ஒரு ரூம், உள்ளே நுழைஞ்சோடனே இருக்கும். அதில் ஒரு ஃபேன் தான் இருக்கும், பாய் தான், கட்டில் கிட்டில்லாம் கிடையாது. தனியாக சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம் அதனால ஸ்பெஷலாக ஃபேன் எடுத்துன்னு வருது, அதை எடுத்துன்னு வருதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் இருந்து எங்களை பழகுனாரு. அது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாரும் எப்படி தினம் வேலை பண்ணுவாங்கன்னு நாங்கள் பார்த்துக்குவோம். காலையில் எழுந்தவுடனே அவங்கெல்லாம் பெரியம்மா பெரியப்பாலாம் போனாங்கன்னா நாங்களும் கூட எழுந்து போயிடுவோம். அங்கே வீட்டுக்குள்ளே கிணறு இருக்கும், தண்ணி சேர்ந்தினே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளே கிணறு இருக்கும், அவ்வளோ தண்ணி இருக்கும். உள்ள பக்கெட்டு இல்லைன்னா ஒரு குடத்தை போட்டேன்னா அது சும்மா இழுத்து இழுத்து ஊற்றின்னு இருப்பேன், பண்ணிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய அண்டால இட்லிலாம் வெந்துன்னு வாசனையாக இருக்கும். அப்போல்லாம் அவ்வளோ சம் வாசனை, சமையல்லாம் வாசனையாக இருக்கும். ஒரு சாம்பார் இட்லி தான் போடுவாங்க. ஒரு கறி குழம்பு வச்சாலோ ஏதாவது ஒன்று போட்டால் கூட ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரே மா எல்லாமே ஒன்று ஒரே சமையல் தான் பண்ணுவாங்க. எவ்வளோ பேர், ஒரு ஐம்பது அறுபது பேர் சாப்பிடுவோம் ஒரு சமையலில்.
எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலி.
ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாம் முடிச்சுட்டு அங்கே இந்த பொங்கல்னால் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதெல்லாம் பூஜைலாம் பண்ணுவாங்க. டிராக்டரில் தான் எங்களை பக்கத்தில் எங்கனாலாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்பா என்ன பண்ணுவார், அப்பா காரில் வந்து பாட்டி தாத்தா அம்மா பெரியம்மாங்களெல்லாம் ஏற்றிக்குவார். எங்களை டிராக்டரில் தான் போட்டுருவாங்க. நாங்கள் டிராக்டரில் தான் போவோம் எந்த கல்யாணத்துக்கும். பக்கத்தில் இருக்க ஊர் கல்யாணத்துக்குலாம் போனோம்னா, எச்சூர்லலாம் கல்யாணம் நடந்தது எங்கள் அண்ணனுங்களுக்குலாம். அப்போல்லாம் வந்து டிராக்டரில் தான் நாங்கள் எல்லாரும் எங்களை கூட்டிகிட்டு அந்த ஊருக்கு போவோம். பொண்ணு அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, கல்யாணம் எதுனாலுமே. அப்புறம் அந்த அத்திவரதர் வைபவத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காரு. காஞ்சி பெரியவரை பார்க்கறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு போவாங்க அப்பா. காஞ்சி பெரியவர் பக்கத்தில் தானே காஞ்சிபுரம், அவர் அங்கே இருக்கிறாருன்னா உடனே தாத்தா பாட்டி யார் யார் பார்க்கணுன்னு விருப்பப்படுறாங்களோ, நான்லாம் அவரே எத்தனையோ முறை பார்த்துருக்கிறேன், கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்காங்க. அத்திவரதர் வைபவமே எனக்கு ஞாபகம் இருக்கு. அது அப்போ நடக்கும் பொழுது முதல் முதல்ல நாங்கள் பெரிய எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிங்க. நீங்கள் போயிட்டு கோயில் வாசல்ல உட்காந்து நாம எல்லாம் பார்த்தோம்,
இப்போ ரெண்டாவது தரம் இப்போ ரெண்டாவது தரம் பார்த்தாச்சு. பாத்தி வர்றது ரெண்டாவது தரம் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு. இப்போ வந்தது கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி.
அப்போல்லாம் இவங்க குழந்தை சின்ன பசங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாம், ரொம்ப குழந்தைங்க. பட் ஆனால் ஞாபகம் இருக்குது அத்திவரதர் வைபவம் நாங்கள் பார்த்ததுலாம் நல்லா இருக்கும். பார்த்துட்டு டிராக்டரில் போகிறது வருதுன்னு. அப்புறம் வந்து ஒரு பக்கத்து ஊரில் சாராம்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கே வந்து பொங்கல் கழித்து காணும் பொங்கல் அன்னைக்கு திருவிழா மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க போக மாட்டோம், யாரும் இருக்க மாட்டாங்க கிராமத்துல.
இல்லை,
இந்த வயசானவங்க எல்லாம் காணும் பொங்கலுக்கு வெளில போக முடியாது, வீட்டுல இருப்பாங்க. நாங்களும் வீட்டுல தான் இருப்போம். ஆனா ஊர்ல இருந்து எல்லாரும் கிளம்பி சாராம்பட்டு அந்த திருவிழாக்கு போயிடுவாங்க காணும் பொங்கல்.
அது அந்த திரு சேராம்பட்டுன்னு அந்த அம்மன், அது பெரிய அந்த பொங்கல் முடிஞ்சதுன்னா மறுநாள் அந்த காணும் பொங்கல் இருக்கு இல்லையா, அன்றைக்கி இப்போ வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா
அது நம்ம ஆற்காடு வீராசாமி கூட அவருடைய குலதெய்வம் மாதிரி அங்கே வருவார்.
ஆமா
ஆற்காடு வீராசாமி கூட.
ஆமா. நாங்க அன்னைக்கு காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாம் கிளம்பிடுவோம். கையில எங்களுக்கு வேர்க்கடலை, காராமணி வடை, அதிரசம் எல்லாம் கொடுத்து அனுப்பிடுவாங்க பாட்டி பெரியம்மாங்கெல்லாம்.
ம். இவங்களுக்கு காராமணி வாடை தான் பிடிக்கும்.
<laughs>
அதனால தான் அதனால தான் தனியாக ஒன்று பண்ணுவாங்க.
ஆமா, தனியா பண்ணி ஒரு கவர்ல போட்டு கையில கொடுத்துருவாங்க, டப்பால போட்டு. கார்ல கிளம்பி சென்னை வரத்துக்குள்ள எங்க அப்பா, நாங்க நாலு பேர் தான் கிளம்புவோம். வண்டியில வரத்துக்குள்ள ஒரு பத்து பேரை ஏத்திக்குவாரு. வழியில எப்படியும் ஒரு பத்து முறை எல்லாம் நிறுத்திடுவாங்க. ஊருக்கு போறீங்களா ஊருக்கு போறீங்களான்னு எல்லா ஊர்லயும் கேட்பாங்க. இவர் உடனே எல்லாரையும் ஏத்திட்டு அவங்க எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்ட் போனோம் அந்த பஸ் ஸ்டாண்ட் போகணுன்னுவாங்க. மொத்த பேரையும் கார்ல இடமே இருக்காது. ஆனா எப்படிதான் அப்பெல்லாம் அந்த சின்ன ஃபியட்ல பத்து பேர்லாம் வந்தோடனே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் ஏத்திட்டு அவங்கவுங்க சொல்ற இடத்துல பக்கத்து ஊரோ இல்லைன்னா போ பஸ் ஸ்டாப்லயோ இறக்கிட்டு வருவாரு. அப்புறம் தான் நாங்கள் சென்னைக்கு வருவோம். நல்லா இருக்கும். எங்கள் ஒன்று விட்ட சகோதர சகோதரிகளோட நான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கெல்லாம் அதே பாசத்தோட அன்போட இருக்கிறோம்னா அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் எங்கள் அப்பா எங்களை கூட்டின்னு போனதுனால தான். எதுவுமே விட மாட்டார், ஒருத்தரையும் விட்டு கொடுக்க மாட்டார். இன்னைக்கும் அப்படிதான், ஆஹ் இப்பயும் அப்படிதான்.
இப்போ எப்போ இப்போவும் அதே மாதிரி போகிறேன்.
ஆஹ் ஆஹ் அதெல்லாம் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு வேண்டியது என்னவோ செய்வேன்.
இப்போ கூட சமீபத்தில் நாங்கள் அப்பா கும்பாபிஷேகம் பண்ணாங்க அங்கே ஆஞ்சநேயர் கோயில். அப்போ நான் குழந்தைங்க பேரம்பேத்தியோட போயிருந்தேன். இப்போ போனால் கூட என்னை வந்து எங்கள் அண்ணனுங்க, எங்கள் சண்முக அண்ணெல்லாம் என்னை பாப்பா பாப்பா பாப்பான்னு வாங்க. ஊரில் என்ன அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு பொண்ணாக இருந்தால் அது அவங்க தங்கச்சி அப்படி இல்லை இல்லை இது எங்கள் பாப்பான்னு தான் சொல்லுவாங்க, இவ்வளோ வயசானாலும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு சொல்லுவாங்க. பாப்பா வந்துருதுன்னுவாங்க, எங்கள் பொண்ணு வந்துருது, ரொம்ப அப்படியே தான் இன்னும் கூப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் இப்போ இப்போ கூட அந்த மாதிரி குழந்தைங்களோட போயிடுவேன். ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக கிராமத்துக்கு போகிறத விட மாட்டோம். கல்யாணமாக இருக்கட்டும், எந்த கல்யாணம் கூப்பிட்டாலும் போயிடுவோம். அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் போயிடும். பொங்கல்லாம் போக முடியறதில்ல. திருவிழா அடிக்கடி வைப்பாங்க கிராமத்துல. அந்த பதினெட்டு நாள் பாரத கூத்துன்னு வைப்பாங்க.
ஏன் பொங்கலுக்கு தான் போவோம் நம்ம.
இப்ப போறது இல்லைல்ல, நான் கல்யாணம் ஆயிட்டு எங்க வந்தேன் பொங்கலுக்கு?
இப்போ போகிறதில்ல. நான் நீங்கள் போகிறதில்ல, நான் நான் போகிறேன்.
ஆஹ் ஆமா, பொங்கலுக்கு அப்பா தம்பி தம்பி ஃபேமிலி ஃபுல்லா எல்லாருமே பொங்கலுக்கு அங்க போயிடுவாங்க.
ஏன்னா இவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் பொங்கல்
ஆஹ் நான் வந்து திண்டிவனத்துல போய் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சதுலேருந்து அப்பாவும் தம்பி ஃபேமிலிலாம் அங்கே போய் பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். நான் வந்து இந்த திருவிழாக்கு போவேன். பாரத கூத்து வைப்பாங்க அடிக்கடி. அப்போ குழந்தைங்களோட ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது போய் இருந்து, அங்கே வீடு இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு தங்கிட்டு எல்லாரோடையும் வருவோம். இப்போ அப்பா அடிக்கடி நடுவு நடுவில் போவார். அப்பாவும் அவருடைய நண்பர் காசி அங்கிள், காசி விஸ்வநாதன் அங்கிள் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, அவருடைய அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி போவாங்க கிராமத்துக்கு.
இப்போ கூட போயிட்டு காலைல போய் நை
அப்பயும் நானும் அவங்களோட போயிட்டு குழந்தைங்க பேரம்பேத்திலாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கூலு ஊரு எல்லாம் பார்த்துட்டு கோயிலெலாம் கும்பிட்டுட்டு எங்கள் ப எங்கள் அண்ணனுங்க எங்கள் அண்ணிங்க அக்காங்கெல்லாம் இருந்தாங்களா பார்த்துட்டு வருவோம், நல்லாயிருக்கும். அதனால அந்த செய்யாறு மேலப்பட்டு கிராமம்னா அது எப்பயுமே அது அது ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம்.
சின்ன ஊர், ஆனால் பெ எல்லாருக்கும் தெரியும் ஊர்.
ம்.
இதை விட எங்கள் அண்ணன் ஒருத்தர் கான்ட்ராக்டராக இருந்தார், எனக்கு பெரியவர்.
ஆனால் அந்த ஊ ம்
அவர் அந்த தாலுக்கா ஜில்லாவே தெரியுன்ற மாதிரி இருப்பார்.
ஆ பண்ணியாச்சு.
பலராம கவுண்டருன்னா மேலப்பட்டு பலராம கவுண்டருன்னா தெரியாத ஆள் கிடையாது. அப்படி எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருந்தார், என் எனக்கு பெரியவர், அவ்வளோ ஒரு பேரோடு இருப்பார்.
ம்.
மற்ற மற்ற அண்ணனுங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே கிராமத்தில் விவசாயம் விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான்.
நல்லா இருக்கும். அதான். ஆனால் அப்படிதான் கிராமத்தில் ஒரு தெரு தான் சொன்னேன்னா, ஆனால் அந்த ஊரில் எல்லா வசதியும் அவர் பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த ஊ அந்த ஊரில் தான் எங்கள் தம்பி விஷ்ணு பிரசாத் வந்து அந்த செய்யாறு எம்எல்ஏவா இருந்தார். அப்புறம் இவர் வந்து ஆரணி எம்பி, அப்புறம் முதல்ல வந்தவாசி எம்பி தானே, இப்போ வந்தவாசி எம்பி.
அந்த விவசாயம்.
அதனால அந்த ஊருக்கு கல்யாண மண்டபம் அந்த மாதிரி எல்லா விஷயமும் அந்த ஊருக்கு பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா விளையாட்டா சொல்லுவாங்க, அப்பா மேலப்பட்டு ஊருக்கு அப்பா உங்க அப்பா ஏர்போர்ட் தான் கொண்டு வரல, மற்றதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு. எங்கள் அம்மா
ஏன் சா எங்கள் எங்கள் மா மாப்பிள்ளை சொல்லுவார், அன்பு அன்பு அவர் என்ன எதுக்கு வந்தாலும் மேலப்பட்டுன்னு வர, எல்லாத்துக்கும் மேலப்பட்டே கொடுக்கணுன்னு வர, அவர் கிண்டல் பண்ணுவார், எல்லாம் மேலப்பட்டே கொடுக்கணுன்னு வர அப்படின்னு.
அவரும் கொடுத்துருக்காரு மேலப்பட்டுக்கு. ம்.
அந்த மாதிரி
அவர் மருத்துவர் அன்புமணியும் அங்கே வந்து மேலப்பட்டு கிராமத்துக்கு இவர் வந்து அவருக்கு அவர் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து ஏதோ ஒரு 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 நலத்திட்டத்துக்கு அங்கே பண்ணியிருக்காங்க.
ஆ கொடுத்தாரு.
அதனால எல்லாமே பிறந்த ஊருக்கு செய்யணும்னு அப்பா நிறைய விருப்பப்படுவாங்க, பண்ணுவாங்க. அதுதான் எங்கள் அம்மா கேலியாக ரொம்ப விளையாட்டாக சொல்லுவாங்க, உங்கள் அப்பா முடிஞ்சா ஏர்போர்ட்டே கூட மேலப்பட்டு கொண்டு வந்துருவாரு, அந்த மாதிரி அவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு பிறந்த ஊருன்னா அது ஒரு பிடிப்பு அதிகம் இல்லையா, அந்த மாதிரி தான் அப்பா பண்ணுவாங்க. எனக்கும் அதனாலேயே பாசம் அதிகமாயிடுச்சு ஊருன்னு. அதனால எந்த ஊருக்கு போனாலும் என்னுடைய ஊர் மக்களாக தான் நான் எல்லாரையும் பார்ப்பேன். எப்பயுமே நான் சொல்வேன், நான் உங்கள் வீட்டு பெண்ணாக தான் நான் இருக்கிறேன். தருமபுரியாக இருக்கட்டும், திருவண்ணாமலை மாவட்டம், அப்படி பார்த்தீங்கன்னா திருத்தணி வந்து எங்கள் தாத்தா ஊர். அதனால அந்த பகுதி போனாலும் என்னை வந்து அவங்க ஊர் பொண்ணாக தான் என்னை பார்ப்பாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் தான் அது பிறந்த மாவட்டம் இருந்தாலும் அதையும் என்னோட என்னை அவங்க அவங்க வீட்டு மகளாக தான் என்னை பார்ப்பாங்க. தருமபுரியில் கேட்கவே வேணாம், அவங்க வீட்டு மகளாகவே என்னை ஸ்வீகாரம் எடுத்துக்கிட்டாங்க.
திருத்தணி அதே தான்.
அதுதான் திருத்தணி. இது மாதிரி என் தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே நம்மளுடைய சொந்தக்காரங்கெல்லாம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் என்னை வந்து என்னுடைய அவங்க வீட்டு மகளாக தான் என்னை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டங்கள்லையும் பார்க்குறாங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் அப்பாவும் அம்மாவும் கிராமத்து உறவுகளை மறக்காம எப்பயுமே அங்கே நான் இருக்கணும், எல்லாரோடையும் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னையும் என்னுடைய தம்பியெல்லாம் அடிக்கடி அங்கே கூட்டிகிட்டு போய் எல்லாரோடையும் தங்க வச்சு அவங்களோட பழக வச்சு அவங்களோடைய ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தது தான் அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடம் நான் நினைக்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து அப்பா அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். அவங்க எங்களை எப்படி வழி நடத்துனாங்களோ அது அதே பொடி தான், அது வழி அது வழியாக தான் இன்றைக்கும் நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி தான் இவன் நம்ம என்ன இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் பையனும் போவான் எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படியே தான் பழக்கம்.
அப்படி அதுதான் பழக்கம். ரெண்டு பேரும் பழக்கம் பழக்கம்.
நாங்கள் ரெண்டு பேருமே கிராமத்தில் இருக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. போய் இறங்குனா அதுக்கப்புறம் காரில் ஏறும்போது தான் எங்களை பார்க்க முடியும். கா ஊருக்கு போய் நாங்கள் இறங்குன கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் அண்ணன் தம்பிங்களோடய ஐக்கியம் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் காரில் ஏறும்போது தான் மறுபடியும் அப்பா அம்மாவே நாங்கள் பார்ப்போம். அதுக்கு அது அது வரைக்கும் அவங்களோட தான் இருப்போம். அப்பா அம்மா பின்னாடியே ஒளிஞ்சிட்டுலாம் இருக்கிறதுனால அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, நாங்கள் பாட்டுன்னு எங்கள் அண்ணன் தம்பிங்களோட சுற்றிட்டு இருப்போம். பாட்டி மாணிக்கம் பாட்டி வந்து முதிர்ந்த வயது ஆயிட்டு அவங்க வந்து இறைவனடி போய் சேர்ந்துட்டாங்க. ஒரே ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா, மூணே மாதம், நாலு மாசத்துல எங்கள் தாத்தா, ஆமாம் ஆ ஆகஸ்ட்ல தாத்தா முருக கவுண்டர் தாத்தா அவரு, அவர் பேர் முருக கவுண்டர்னு சொல்லுவாங்க.
நாலு மாதம் மொத்தம். ஏப்ரல் ஏப்ரல் பாட்டி, ஆகஸ்டில் தாத்தா.
ஆனா அதனால முருக கவுண்டர் அவர் பேர் முருகன்றதுனால முருங்கான்ற பேரை கூட ஊர்ல நாங்க சொல்ல மாட்டோம்.
எங்க
முருங்கான்னு சொன்னா அவர் பேரை சொன்ன மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மரத்துக்கா மரத்துக்கான்னு தான் வீட்டுல கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் பேரை எங்கன்னா தெரியாம சொல்ற மாதிரி ஆயிடும். அந்த காலத்துல பெரியவங்க பேரெல்லாம் சொல்ல மாட்டோம் இல்லையா, அதனால மரத்துக்கா போட்டு சாம்பார் அப்படின்வாங்க. அதாவது முருங்கான்ற பேரை சொன்னா ஐயா தாத்தா பேரை சொல்லிட போறோன்றதுனால சொல்ல மாட்டாங்க. அவர் பேர் முருக கவுண்டர், பாட்டி பேர் மாணிக்கம்மாள். இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து, பாட்டி முதல்ல போனாங்க, ஒரு நாலு மாசத்துல தாத்தா போனாங்க. அப்போ அது ரொம்ப தாத்தா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு வயசு இருக்கும், தொண்ணூத்தாறு வயசு.
தொண்ணூத்தாறு
அதனால எல்லாருமே ஊர்ல வந்து இது கல்யாண சாவு, இதை வந்து நம்ம ஒரு நல்லா பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு விமர்சையா பண்ண கொண்டாடணும்னு சொல்ல முடியாது, அதை வந்து சோகமா நம்ம பண்ண வேணாம் அப்படின்றதுனால அப்பயே முடிவு பண்ணி அந்த ப ஊர்ல காரியெல்லாம் முடிஞ்ச உடனே ஊர்ல வந்து பூ பூஜைலாம் பண்ணிட்டு ஒரு கிராண்டா ஏதோ ஒரு நிகழ்ச்சியெல்லாம் வச்சிங்க. அப்ப கூத்தெல்லாம் வச்சு அதை வந்து ஒரு அவங்களுடைய சா அவங்களுடைய வாழ்க்கையை கொண்டாடுறது, அவங்களுடைய சாவை பற்றி நம்ம சோகமா நினைக்கிறத விட அவங்க நல்லா வாழ்ந்த வாழ்க்கையை கொண்டாடணுன்றதுக்காக அந்த மாதிரி கூத்தெல்லாம் வச்சாங்க.
கூத்துலாம் வச்சாங்க.
அப்போ மேடையெல்லாம் போட்டு எல்லாருக்கும் அன்னைக்கு முழுக்க சாப்பாடுலாம் போட்டு கூத்தெல்லாம் வைக்கும் பொழுது எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, நாங்கள் சென்னையில தான் அப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். எல்லா போ போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, மனப்பாட போட்டி, எல்லா போட்டியிலையும் நானும் தம்பி விஷ்ணுவும் கலந்து கொண்டு பரிசுகளை வாங்குவோம். அந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே எங்கள் அம்மா எங்களை கலந்துக்க வைப்பாங்க. அதை நாடகம், நடிப்பு எதுனாலுமே பண்ணுவோம். பள்ளிக்கூடத்தில் எந்த போட்டியும் விட்டு வைக்க மாட்டோம். எல்லா போட்டியிலும் கலந்துக்கிட்டு முதல் பரிசு இரண்டாம் பரிசு வாங்கிட்டே இருப்போம். அப்போ இருக்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, இல்லை நம்ம தாத்தா பாட்டி, எங்களுடைய தாத்தா பாட்டியுடைய இந்த விழா வருது, நம்ம வந்து அவங்கள பற்றி ஒரு கதா காலட்சேபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் தாத்தா பாட்டியை பற்றி ஒரு கதா காலட்சேபம் எழுதி எங்கள் ரெண்டு பேருக்கும் அதை வந்து பயிற்சி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் அன்னைக்கு மேடை ஏற்றினோம். அதுதான் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு நான் மேடையில், அதாவது பள்ளிக்கூடம் இல்லாமல் வேற மேடையில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறதுனா அந்த நிகழ்வு தான். நாங்கள் அப்போயே பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. கிராமத்தில் அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. கதாகலட்சியப்பம் பாட்டியும் தாத்தா பற்றி அவங்க குடும்பத்தை பற்றி நாங்கள் பாட்டாகவும் வசனமாகவும் அது ஒரு நிகழ்ச்சி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தைலாவரத்தில் நாங்கள் முதல் முதல்ல கொடுத்தேன். என்னுடைய பெண்களை, என்னுடைய மகள்களை வைத்து நான் கொடுத்தேன். அது கூட எங்கள் அம்மா தான் எழுதி கொடுத்தாங்க. அதே கதா கதா காலட்சேபத்தை அம்மா தான் எழுதி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு தொடக்கம். கிராமத்துலலாம் நாங்கள் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் பண்ணதெல்லாம் ஒரு தொடக்கமாக இருந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய கிராமத்துலமும் கிராமத்துக்கு அது புதுசாக இருந்தது. எங்களுக்கும் அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பயிற்சியாக ஒரு விஷயங்கள் நிறைய கலை இலக்கியங்கள்லாம் தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சது. அதனால் கிராமம் அப்படின்னாலே மேலப்பட்டு அப்படின்னாலே அது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருந்தது. அதற்கு காரணம், முக்கிய காரணம் அங்கிருந்த உறவுகள் மட்டுமில்லை, எங்கள் அப்பாவுடைய எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவுடைய வளர்ப்பும் தான். இன்பம் பொங்கட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், நிம்மதி நிலவட்டும். அப்படிப்பட்ட ஒரு இனிய தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த இனிய நன்னாளில் உங்களையெல்லாம் என்னுடைய தந்தையாரோடு சேர்ந்து பார்த்து பேசியதில், அதுவும் குறிப்பாக எங்கள் நான் பிறந்த கிராமமான மேலப்பட்டு கிராமத்தை பற்றி நிறைய பேசியதில் மிகுந்த மகிழ்ச்சி. பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்களை என்னுடைய மக்கள் நம்முடைய மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.